இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கொண்டு வர இருக்கின்றார்கள் என்று தெரிந்த உடனடியாகவே இரண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி என்னுடைய தரப்பிலே ஒரு கடிதத்திலே பிரதமருடைய விருப்பத்தினுடைய அடிப்படையில் எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழகத்தினுடைய தென்பகுதியிலே அன்னை மீனாட்சியுடைய மதுரை மாநகரத்திலே அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை அப்போது துவங்கியது. அது துவங்கி பல்வேறு கால
அடிக்காதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, தமிழ்நாடெங்கும் தடையில்லை, தமிழ்நாடெங்கும் தடையில்லை. ஏழைகளை காப்பாற்று, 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 காப்பாற்று. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஓயது யார் என்று தெரிகிறதா? சொல்வது யார் என்று தெரிகிறதா? தேசம் வாழும் தேசம் வாழும் modi யின் B J P இதை சொல்கிறது. பாரத் மாதா கி
தேசம் B J P, B J P, தேசம் தெய்வம் தர்மம் காக்க தாமரை.
கல் குவாரி உரிமையாளர்களுடைய குற்றச்சாட்டை முன்னிறுத்தி
திறந்திடு, திறந்திடு, கிரானைட் குவாரியை திறந்திடு, குவாரி தொழிலை கெடுக்காதே,
பணிகளை கடந்த ஏழு ஆண்டுகளாக மதுரை மாவட்டத்தில் உள்ள அரசு துறை ஸ்தம்பிக்க வைத்ததை விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், தூங்கிக் கொண்டிருக்கின்ற அரசு துறையும் அரசியல்வாதிகளையும் தட்டி எழுப்பவும் பாரதிய ஜனதா கட்சி தாமரை பயணத்தை மதிப்புக்குரிய பேராசிரியர் மாநில செயலாளர் அவர்கள் பலவிதமான சொல் தாக்குதல்களையும் செயல் தாக்குதல்களையும் அப்புறப்படுத்தி.
மாத்திரம் கிரானைட் குவாரிகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆறாண்டு காலமாக குவாரிகளை மூட வேண்டும் என்று நீதிமன்றத்தினுடைய ஆணை எதுவும் இல்லை. தமிழ்நாட்டினுடைய அரசாங்க ஆணையும் கூட கிரானைட் இருக்கக்கூடாது, குவாரிகள் இருக்கக்கூடாது என்ற ஆணை உத்தரவு இல்லை. ஆனால் மாவட்ட நிர்வாகம் வாய்மொழி உத்தரவு மூலமாகவே நெருக்கடி கொடுத்து கட்டாயப்படுத்தி அனைத்து உரிமதாரர்களையும் கிரானைட் குவாரியை மூட வச்சிருக்கிறாங்க. காரணம் வழக்குகள் இருப்பதாக சொல்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இந்த வாழ்வாதார மீட்பு பயணத்தை துவங்கி இருக்கிறோம். இது குவாரி தொழிலாளர்களுக்கான ஒரு குரல். ஒரு லட்சம் தொழிலாளர்களுக்கு மேல ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை இழந்திருக்கிறார்கள். இரண்டு தாலுகாவை சார்ந்த ஒரு லட்சம் பேருக்கு உலகத்திலேயே எந்த அரசாங்கத்தாலே வேலை கொடுக்க முடியாது. இந்த குவாரிகள் வேலை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆண்டவன் கொடுத்த இந்த வளத்தை ஆள்பவர்கள் பறித்துக் கொள்வது நியாயமல்ல என்று வலியுறுத்தித்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். வழக்கு இருக்கிற எண்பத்தி நாலு குவாரிகள் மீது வழக்கு நடக்கட்டும், மீதமுள்ள தொண்ணூத்தோரு குவாரிகள் திறக்கப்பட வேண்டும். டாமின் அரசு நிறுவனத்தினுடைய குவாரி திறக்கப்படணும். எந்த விதிமீறலும் இல்லாமல் குவாரிகள் நடக்கின்றன என்பதையும் மதுரையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும் வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டும். வழக்கு இருக்கிற குவாரிகள் மீது கூட விரைவு நீதிமன்றங்கள் அமைத்து மிக விரைவாக அவர்களுக்கு தீர்ப்பை வழங்கி அந்த தொழிலும் உடனடியாக இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதனுடைய நோக்கம் ரொம்ப சுலபமானது, புரிந்து கொள்ளக்கூடியது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பான சாதாரண தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டத்தில் நாங்கள் இறங்கியிருக்கோம்.
சார், நீங்க தொடர்ந்து அதுக்கான போராட்டம் நடத்தி வந்துகிட்டே இருக்கீங்க. ஆனா மாவட்ட இதுக்கான எந்த நடவடிக்கை எடுக்காருன்னு தெரியுது.
இல்லை, இப்பதான் போராட்டம் வீரியப்படுத்தப்பட்டிருக்கு, வீச்சாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நல்ல தீர்ப்பு வரும், நல்ல முடிவு வரும். தமிழக அரசாங்கம் இந்த மக்களுடைய கஷ்டத்தை நினைத்து முடிவெடுக்கும் என்று
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.